ஓசூர் பகுதியில் வரலட்சுமி நோன்பு இன்று சுமங்கலி பெண்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு கோவில்களில் சிறப்பு வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் அதிக அளவில் இருப்பதால் ஓசூர் பகுதியில் வரலட்சுமி நோன்பு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி நோன்பு என்பது சுமங்கலி பெண்கள் கொண்டாடுகிற பண்டிகை இது. புகுந்த வீட்டில் இந்த பூஜை கொண்டாடுகிற வழக்கம் உள்ளவர்கள் தவறாமல் கடைபிடிப்பார்கள். வழக்கம் இல்லை என்பவர்கள் கூட இந்த பூஜையின் பலன்களாலும் பூஜை செய்வதால் கிடைக்கும் மன நிம்மதியாலும் சகல ஐஸ்வர்யங்களும் வீடு வந்து நிறைவதாலும் கொண்டாடப்படுபவர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சின்ன சின்னதான மாறுபாடுகள் இருந்தாலும் ஏறக்குறைய எல்லாருமே அம்மனை கலசத்தில் நிறுத்தி அலங்காரத்தில் செய்துவிட்டு வீட்டிற்குள் அழைத்து பூஜை செய்வது வழக்கம். தமிழகத்தில் திருமணமான பெண்கள் மட்டும் செய்பவர்கள், கர்நாடகத்தில் தம்பதியாக அமர்ந்து பூஜை செய்பவர்கள் வடை, பாயசம், இட்லி, கொழுக்கட்டை, நெய்வேத்தியங்கள், பாட்சணங்கள், சுண்டல், பழங்கள் என தாங்கள் முடிந்தவரை கொண்டு இந்த பூஜை செய்கின்றார்கள். ஆடி மாத பௌர்ணமிக்கு முன்னால் வரும் வெள்ளிக்கிழமையில் இந்த வரலட்சுமி பூஜையானது வரும். சில தருணங்களில் ஆடி மாதம் கடைசி நாளான 23ஆம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை அமைந்துள்ளது. குறிப்பாக ஓசூரில் அனைத்து மொழி பேசக்கூடியவர்கள் இருப்பதால் வரலட்சுமி நோன்பு மற்ற பகுதிகளை காட்டிலும் ஓசூரில் சிறப்பாகவே கொண்டாடப்படுகின்றனர். வெள்ளிக்கிழமை பண்டிகை கொண்டாடப்பட இருப்பதால் பூஜைக்காக பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ள நிலையில் வரலட்சுமி பண்டிகை கொண்டாடியே ஆக வேண்டும் என பக்தர்கள் பூக்களை வாங்கி இன்று அலங்காரம் செய்து பண்டிகையை கொண்டாடினார்கள். அதே போன்று ஓசூர் அருகே மாநில எல்லையில் அருள்மிகு ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவிலில் வரலட்சுமி பண்டிகை விமர்சையாக பெண்கள் கொண்டாடப்பட்டு வந்தனர். மாநில எல்லையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவிலில் பண்டிகையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் பல்வேறு ஆபரணங்களுடன் மகாலட்சுமி அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கையில் லட்சுமி விரத சரடு கயிறு கட்டி வழிபட்டனர். அப்போது முறுக்கு, அதிரசம், சீடை, கொழுக்கட்டை, வடை உள்ளிட்ட ஏராளமான பழங்களுடன் விதவிதமான பழங்கள் ஆகியவை அம்மனுக்கு வைத்து நைவேதனம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலில் சிறப்பு கலசத்திற்கு அலங்காரம் செய்து ஸ்ரீ வரமலட்சுமியாக கலசத்திற்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இதன் பிறகு பெண்கள் விளக்கேற்றி சிறப்பு வழிபாடுகள் செய்தனர். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.